மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயம்ல தொடர்ந்து களத்திரகாரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியை நான் சொல்லி வருகின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கன்னு நம்பிக்கை உண்டு. ஏன் நான் சுக்கிரனுடைய பெயர்ச்சியை நான் தொடர்ந்து சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நற்பலனோ கெடுபலனோ தடுக்கின்ற ஒரு சக்தி சுக்கிரனுக்கு உண்டு. ஒரு ஒரே முக்கியமான ஒரு நிகழ்வுங்க. ஒன்பது கிரகங்களில தனித்தன்மை வாய்ந்தவர், சிறப்பு மிக்கவர் வாய்ந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு சுக்கிரனுக்கு உண்டு என்றால் அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில ஆட்சி அல்லது உச்சம் பெறுகின்ற ஒரு தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது இந்த சுக்கிரன் பயிற்சியை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வரணும். அப்படி பார்க்கும் பொழுது கும்பம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலு, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சதயம், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள், ஒரு கிரகம் பயிற்சி ஆகுதுன்னு வச்சுக்கினாங்க, அந்த கிரகத்தினுடைய பயிற்சியுடைய முழுமையான பலனையோ கெடுபலனையோ தந்து விடாது. மற்ற கிரகங்களுடைய நம்ம இருப்பையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவான், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நற்பலனை நோக்கி நமக்கு தராவிட்டாலும் கூட, இல்ல தந்து தர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட ஒரு நிகழ்வை சொல்றேங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குரு குரு தானே அவருடைய பார்வைக்குத்தானே அவருடைய தன்மை உண்டு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஆறில மறைகிறார். அவர் ஐந்து ஆறில மறைகிறார். எங்க மறை? ஆறில கடகத்துல மறைகிறார். அதே நேரம் அவர் அஞ்சுல இருக்கும் போது, தனுசுல இருக்கும் போது அற்புதமான பலன்களை தந்தார், நல்ல முன்னேற்றங்களை தந்தார், நல்ல திருமண யோகத்தை தந்தார், தொட்டது துலங்கியது. அதே நேரத்துல அவரை வந்து ஆறில் மறைகின்றார். கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். ஐந்தில் தந்த அற்புதமான பலன்களை ஆறில் தருவதற்கு தயங்குகிறார். கவலைப்படாதீங்க. இன்னும் ஒரு முப்பது நாட்கள்ல நாற்பது நாட்கள்ல திரும்பவும் அவர் ஐந்தாம் இடம் நோக்கி வருவார். காத்திருக்க வேண்டும். ஒரு விதை போட்டோம்னு முளைச்சிடாதீங்க. கொஞ்சம் காத்திருப்பதை போல கவனம் நிதானமா இருங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள்ல கவனமா இருங்க. உடல்நிலையில அக்கறை செலுத்துங்க. அது மட்டுமல்ல, சனி பகவான் அதாவது கொடுப்பதும் தடுப்பதும் இவன் தானே. அந்த வகையில கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப தாச பாதசனியாக இருக்கின்றார். அவர் ஜென்ம சனியாக மாறுகிறார். எப்போன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சனி பகவான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாதசனியிலிருந்து ஜென்ம சனியாக மாறுகிறார். பயந்து விடாதீர்கள், நடுங்கி விடாதீர்கள், கலக்க வேண்டாம். இந்த காலகட்டத்துல அருமையான ஒரு வாய்ப்பு, அருமையான ஒரு சந்தர்ப்பம். காரணம், ஒரு முப்பது நாள் நிதானமா பொறுமையா இருந்துட்டேன்னா குரு பகவானே அந்த ஐந்தில் இருந்து அற்புதமான பலனை தருவார். சனியின் பார்வையின் கெடுபலனை குறைத்து நற்பலனை தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, பத்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதும் பாக்கியஸ்தானத்துல கடத்திரகாரன் சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் அற்புதமான பலனை தரும். பார்த்தீர்களா? ஒரு கிரகம் கெடுபலன் தந்தாலும் நற்பலனை தர தயங்கினாலும் கூட இந்த செவ்வாயும், அதாவது பத்தாம் இடம், அந்த பத்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதும் பாக்கியஸ்தானத்தில கடத்திரகாரர்கள் சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் அற்புதமான பலனை தரக்கூடியது. அது மட்டும் கிடையாதுங்க, ஆறுல குரு இருந்தாலும் இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கடகத்தில் உச்சம் பெறுவது வருமானத்துல தடையில்லாமல் தரும், வருமானத்துல ஒரு நிம்மதியை தரும். ஒரு நிம்மதியை மட்டும் கிடையாதுங்க, பொன்பொருள் வாங்குவதற்கான அருமையான சந்தர்ப்பத்தை அமைத்து தரும். குறிப்பா பாத்தீங்கன்னா வருமானத்தை அதிகரிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய் குரு இணைந்து யோகம் பெறுவதனால திட்டமிட்ட காரியங்களை நல்ல முறையில் முடிக்கின்ற ஒரு மன உறுதி, ஒரு நல்ல தைரியம், பிறருடைய உதவி அத்தனையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சுபகாரியங்கள் நடைபெற ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா ஒன்பதுல கலத்திரகாரர் சுக்கிரன் இருப்பதனால ஆதாயம். அந்த ஒன்பதுல சுக்கிரன்ங்க, இது ஒண்ணுதான் நான் சொல்ல போறேன். கும்பராசி எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒன்பதில் சுக்கிரன், கலத்தக சுக்கிரன் இருப்பதனால கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் படி படியாக குறைந்து, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சிக்கலும் பிரச்சனைகளும் குறைந்து பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை ஏற்படும். அந்த இல்லறம் நல்லறமாக மாறும். குடும்பத்தை விட்டு பிரிந்து தத்தளித்து தவித்தவங்க வாழ்க்கையில ஒன்பதுல அந்த ஒன்பதுல சுக்கிரன் இருப்பதனால ஆதாயத்தை பெறக்கூடியவர்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனிய ஆதிக்கமும், குறிப்பா யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ராசியில் இருப்பதும் இதிலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தவறான ஒரு தொடர்பை மன ரீதியா உடலாக ரீதியா ஏற்படுத்தி விடுவார். கவனமாக இருந்து விடுங்கள். எதிர்கால நலன் தானங்க நமக்கு முக்கியம். நம்ம நம்பி குடும்பம் இருக்கு இல்லையா, வாழ்க்கை இருக்கு இல்லையா, தொழில் இருக்கு இல்லையா, கவனமாக இருந்து விடுவது சிறப்பு. காரணம் இதுதான். அந்த காரணம் அந்த ராகு தான். ராகுவை பொறுத்தவரை கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் குரு ஆறில் இருப்பதனால ஆறுல குரு இருப்பது அவ்வளவு சிறப்பல்ல. அது உடல் ரீதியான சில சங்கடங்களை தந்துவிடும். கவனமாக இருங்கள். சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல கவனமாக நிதானமாக உடல்ல கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்களும் செய்யும் போது கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதரோடு ஆகாரம் அருந்துவதையும், உறவினர்கள் வீட்டுக்கு செல்லும் போது கவனமாகவும், உறவினர் மத்தியில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால நிதானமான ஒரு போக்கை கையாளுவது இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை கும்பத்துக்கு ஒரு ஒரு பொற்காலம்.
அதே நேரத்தை கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பாதசனிலிருந்து ஜென்மசனி ஆயிட்டேன்னா கவலைப்படாதீங்க. அந்த குரு பகவான் திரும்பவும் அந்த அதிசார நிவர்த்தி ஆகி திரும்பவும் ஐந்தாம் இடம் வருகிற வரை கொஞ்சம் காத்திருந்துகள். அந்த வகையில போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டால் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி நல்ல ஒரு மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை கும்பராசிக்கு தரும். குறிப்பா சொல்ல போனா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்க தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையினாலேயே அபிஷேகம் பண்ணி அவன் பாதம் பணிவது அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும், நிதானமான ஒரு போக்கை தரும், மற்ற கிரகங்களுடைய கெடுபலனை குறைக்கும், ஜென்மசனியின் பாதிப்பிலிருந்து உங்களை காக்கும். அதே நேரத்துல நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி முடவன் முழுக்கு என்று சொல்வார்கள். அந்த ஓடுகின்ற காவிரியில மூன்று முறை மூழ்கி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன், பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை வழிபடுவது மிகப்பெரிய சிறப்புங்க. காரணம், இந்த காலகட்டத்துல நம்ம வீடுங்க ஆயிரம் தான் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அப்பா வீட்டுக்கு வரும்போது விட்டு கொடுப்போமா? அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து காக்கின்ற சக்தி செவ்வாயும் குருவும், அது மட்டும் கிடையாதுங்க, குறிப்பா சூரியன் தான். அந்த வகையில ஒரு நல்ல மாற்றத்தை கடத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு தருவார்.